புளொட் இயக்கமாக இருக்கட்டும், டெலோ இயக்கமாக இருக்கட்டும், அவர்கள் வவுனியாவிலிருந்து மக்கள் தானாவினா பூனாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வருவதாக இருந்தால் வரி என்ற பெயரில் கப்பம் பெற்றவர்கள்தான் இந்த செல்வம் அடைக்கலநாதன் டெலோ குழுவாகவும் நாங்கள் அறிந்த விடயம். தமிழரசு கட்சி தயவு செய்து நீங்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு இணைய வேண்டாம், அது அவர் ஒரு ஒட்டுக்குழுவைச் சேர்ந்தவர், அப்படி இப்படி என்று சித்தாந்தன் மற்றும் சங்க கட்சியில் இருக்கின்றவர்கள், முக்கியமாக செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் சுமந்திரன் அவர்களுக்கு கூறியதாகவும் அவர்களுக்கு ஒரு அறிக்கை விட்டதாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சாணக்கியன் அவர்களும் ஸ்ரீதரன் அவரை சாடி பேசியிருக்கிறார். டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இணைப்பதில் எந்தவித தடையும் இல்லை என்று கூறியிருக்கிறார். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி யாழ்ப்பாணத்திலே ஒரு சில குழுக்கள் என்று கூறுகிற கட்சிகள் ஒன்றிணைந்திருக்கின்றன. நாங்கள் அறிந்த விடயம். அதாவது ஆரம்பத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் அவருடைய சைக்கிள் முன்னணி கட்சியும் அவர்கள் சங்க கட்சியோடு இணைந்திருக்கிறார்கள். சங்க கட்சியிலே அங்கம் வகிப்பவர்கள் சித்தார்த்தன் அவர்கள், சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், செல்வம் அடைக்கலநாதன் போன்றோர் அந்த கட்சியிலே அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தாராள மனதோடு கஜேந்திரகுமார் அவர்களுடைய சில நிபந்தனைகளுக்கு செவிசாய்த்து அவரோடு உடன்பட்டு அந்த இரண்டு சைக்கிள் கட்சியும் சங்க கட்சியும் இணைந்து ஆட்சி அமைக்கப் போவதாக அதாவது ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். அதன் பிற்பாடு தமிழரசு கட்சி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு முன்பாக நடந்த பேச்சுவார்த்தைக்கு தோல்வியுற்றதன் காரணத்தினால் மீண்டும் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு இறங்கி சென்று அவரோடு EPDP கட்சியோடு இணைந்து இப்பொழுது தாங்கள் 17 இடத்தையும் நாங்கள் கைப்பற்றுவோம் என்ற ஒரு வாக்குறுதியோடு என்ற ஒரு திட்டத்தோடு ஒரு அடுத்தவர்களுக்கு எச்சரிக்கை விடுகின்ற அளவிற்கு சுமந்திரன் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அந்த பேசுவதற்கு காரணம், தமிழரசு கட்சி தயவு செய்து நீங்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு இணைய வேண்டாம், அது அவர் ஒரு ஒட்டுக்குழுவைச் சேர்ந்தவர், அப்படி இப்படி என்று சித்தாந்தன் மற்றும் சங்க கட்சியில் இருக்கின்றவர்கள், முக்கியமாக செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் சுமந்திரன் அவர்களுக்கு கூறியதாகவும் அவர்களுக்கு ஒரு அறிக்கை விட்டதாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பரவலாக அனைத்து ஊடகங்களிலும் இது முதலிடத்தை பெற்றிருந்ததை பார்க்கக்கூடிய. அதற்கு தான் சுமந்திரன் அவர்கள் நாங்கள் 17 இடத்தையும் பெற்றுக்கொள்வோம், பெறுவோம், அதற்குள் நீங்கள் யாருமே இடையில் குறுக்கே வர வேண்டாம் என்று இவர்களை நிராகரித்திருக்கிறார்கள். அதே வேளையிலே ஸ்ரீதரன் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு இவர்கள், அதாவது தமிழரசு கட்சி இணைவதை விரும்பாமல் பாராளுமன்றத்திலிருந்து பல உதாரணங்கள், பல காரணங்கள், மாவை சேனாதிராஜா அவர்களை துன்புறுத்தியது, கொலை செய்ய முயற்சி செய்தது என்று பல விடயங்களை ஆதாரபூர்வமாக பல செய்திகளையும் எடுத்து காட்டி அதற்கு தடை போட்டிருக்கிறார். அப்படியும் அதையும் மீறி CVK Sivagnanam அவர்களும் மற்றும் எங்களுடைய சுமந்திரன் அவர்களும் இல்லை, டக்ளஸ் தேவானந்தா அவர்களை தாங்கள் இணைத்துக் கொள்வோம் என்று முடிவில் இருந்திருக்கிறார்கள். அதே வேளையிலே சாணக்கியன் அவர்களும் ஸ்ரீதரன் அவரை சாடி பேசியிருக்கிறார். டக்ளஸ் தேவானந்தா அவர்களை இணைப்பதில் எந்தவித தடையும் இல்லை என்று கூறியிருக்கிறார். நாங்கள் இதில் பார்க்கின்ற பொழுது நாங்கள் இங்கே பேசப்போகின்ற முக்கியமான விடயம், எதற்காக டக்ளஸ் தேவானந்தா, அதற்காக நாங்கள் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுக்கு எதிரானவர்களோ அவர்கள் ஆதரவானவர்களோ அல்ல. சங்க கட்சிக்கோ தமிழரசு கட்சிக்கோ ஆதரவும் இல்லை, சங்க கட்சிக்கு ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை. நாங்கள் நடுநிலையாக எங்களுடைய யதார்த்தமான ஊடகத்தை நாங்கள் ஊடக செய்தியை ஒலிபரப்பு பெறுகின்ற இந்த Lanka4 ஊடகம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நாங்கள் இங்கே பேசப் போகின்ற விடயம், இந்த செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களை ஒட்டுக்குழுவில் இருந்தவர், அதனால் அவர் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர், அவரை சேர்த்து கொள்ள வேண்டாம், சேர்த்து கொள்வதால் தமிழரசு கட்சியின் எதிர்காலம் ஒரு பான்கணத்தில் விழுந்துவிடும், ஒரு அழிந்துவிடும் என்று ஒரு தமிழரசு கட்சியிலே ஒரு நன்மதிப்பு வைத்திருப்பவராக கூறியிருக்கிறார். ஆனால் அங்கே கூறப்பட்டிருக்கின்ற விடயத்தை நாங்கள் கவனிக்கும் போது கூறியது யார், கூறப்பட்டவர் யார்? அதாவது கூறியது செல்வம் அடைக்கலநாதன். செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் யார்? டெலோ கட்சியின் தலைவர். ஸ்ரீ சபாரத்னம் அதன் அவருக்கு பிற்பாடு செலோ கட்சியின் தலைவராக இருப்பவர் ஸ்ரீ எங்களுடைய செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள். ஆனால் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மேதகு அவர்கள் அழைத்து ஞானஸ்தானம் கொடுத்து புனிதமாக்கும் வரை அவர்கள் எங்கே இருந்தார்கள்? டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களைப் போல் ராஜபக்ஷ, அதாவது இராணுவத்தினுடைய ஒட்டுக்குழுக்களாக என்று கூறப்படுகிறது, ஒட்டுக்குழுக்கள் நாங்கள் கூறவில்லை, ஒட்டுக்குழு என்று கூறப்படுகின்ற இராணுவ தரப்போடு பாதுகாப்போடும் இணைந்து இருந்த ஆயுதக்குழுவாக, அது சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களுடைய EPRLF கட்சியாக இருக்கட்டும், EPDP இருக்கட்டும், பிள்ளையான் கட்சியாக இருக்கட்டும், கருணா கட்சியாக இருக்கட்டும், கருணாவுடைய குழுவாக இருக்கட்டும், புலோட் சித்தார்த்தன் அவர்களுடைய குழுவாக, அதாவது தானா வீணா போன இயக்கத்தை தவிர அத்தனை பேரும் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இராணுவத்தினுடைய நேர அட்டவணையிலே இயங்கியவர்கள். ஆனால் எல்லா அனைத்து கட்சிகளையும் அழைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை கூட்டுகின்ற பொழுது மேதகு அவர்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், சித்தார்த்தன் அவர்கள் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை அழைத்ததனால் அவர்கள் தப்பிக்கொண்டு அதன் பிற்பாடு அவர்கள் ஒட்டுக்குழுக்கள் அன்று பழசாக இருந்தாலும் அதன் பிற்பாடு ஒட்டுக்குழுவாக தொடர்ந்து இருந்து கொண்டு இருந்தவர்கள் இராணுவத்தோடு, இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலும் இராணுவத்தினுடைய பாதுகாப்பிலும் ஆதரவிலும் அவர்களுடைய அரச பணத்திலும் இருந்தவர்கள் EPDP குழுவும் மற்றும் பிள்ளையான் குழு, மற்ற கருணா குழு, மற்றது ENDLF இப்படியானவர்கள்லாம் அவர்களோடு இணைந்திருந்தார்கள். ஆனால் இவர்களை மேதகு அவர்கள் அழைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்புள் இணைக்காமல் விட்டிருந்தால் இவர்களும் டக்ளஸ் தேவானந்தா ஐயாவைப் போல் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலும் இராணுவத்தினுடைய ஒட்டுக்குழுக்களாகவும் தான் தொடர்ந்து இருந்திருப்பார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. வேறு வழியே அவர்களுக்கு இல்லை. அதே வேளையிலே தானாவினா பூனா இயக்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வருவதாக இருந்தால், மக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வரி என்ற பெயரில் கப்பம் கட்டித்தான் வர வேண்டும். அது அப்பட்டமாக அனைவரும் தெரிந்த விடயம். அப்படி கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் தனிப்பட்ட முறையிலே அவர்கள் தானாவினா பூனா இயக்கத்தினால் கைது செய்யப்பட்டவர்களும் அதை கொடுத்ததன் பிற்பாடு செல்பவர்களும் அல்லது அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள் கொழும்பிற்கோ வெளிநாட்டுக்கோ செல்வதாக இருந்தால், பாஸ் எடுப்பதாக இருந்தால் அவர்கள் குறிப்பிட்ட பணத்தை கட்டி அதன் பிற்பாடு சென்றவர்களும் பலர் வெளிநாடுகளுக்கு வந்தவர்களும் இருக்கிறார்கள். இது அனைவரும் தெரிந்த விடயம். அதே போல புளொட் இயக்கமாக இருக்கட்டும், டெலோ இயக்கமாக இருக்கட்டும், அவர்கள் வவுனியாவிலிருந்து மக்கள் தானாவினா பூனாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வருவதாக இருந்தால் வரி என்ற பெயரில் கப்பம் பெற்றவர்கள்தான் இந்த செல்வம் அடைக்கலநாதன் டெலோ குழுவாகவும் நாங்கள் அறிந்த விடயம். அதாவது தானாவினா பூனாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இது வருவதாக இருந்தால் இவர்களுக்கு வரி என்ற கப்பம் அளிக்க வேண்டும். அங்கே இருந்து இதற்குள் வருவதாக இருந்தால், வவுனியாவை தாண்டுவதாக இருந்தால் அவர்கள் வரி செலுத்தித்தான் கொழும்புக்கோ அல்லது அந்த யாழ்ப்பாண பக்கத்திற்கோ போவதற்கு அனுமதிக்கப்பட்டார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது இவர்களும் கப்பம் பெற்றவர்கள்தான். யார்? செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும். ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அந்த பதாகைக்குள் அவர்கள் அடக்கப்படவில்லையாக இருந்தால் சித்தார்த்தனுடைய புளொட் இயக்கமும், அதாவது புளொட் இயக்கத்தில் இருக்கிற சித்தார்த்தன் அவர்கள், டெலோ இயக்கம் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், ஸ்ரீ டெலோ உதயன் அவர்கள், இப்படி பலர், சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், இப்படியானவர்கள் நிச்சயமாக தொடர்ந்தும் ஒட்டுக்குழுவாகத்தான் இருந்திருப்பார்கள். மக்களும் அவர்களை நிராகரித்திருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தது போல இப்பொழுது டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுக்கு தமிழரசு கட்சி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து தங்களுக்கு உள்வாங்கி அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து அவரையும் ஒட்டுக்குழு இல்லாமல் ஆக்கி வைத்திருக்கிறது. தானாவீனா பூனா இயக்கம் சேர்த்தது போல தமிழரசு கட்சியும் இப்பொழுது டக்ளஸ் தேவானந்தா அவர்களை சேர்த்திருக்கிறது. தமிழர்களுடைய ஒற்றுமை கட்டாயம் தேவை. டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் மாத்திரமல்ல, பிள்ளையானாக இருக்கட்டும், கருணாவாக இருக்கட்டும், தமிழ் தரப்புகள், தமிழ் பேசும் தரப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து உங்களுடைய கொள்கைகள், உங்களுடைய பழிவாங்கல்கள் அல்லது உங்களுடைய பழைய பிரச்சனைகளை நீங்கள் ஒரு புறம் ஒதுக்கி வைத்துவிட்டு அதன் பிற்பாடு நீங்கள் ஐநாவில் கூக்குரல் போட வேண்டியவர்கள் நீங்கள் ஒரு பக்கமாக கூக்குரல் போடுங்கள். ஐநாவுக்கு சென்று கடைசி யுத்தத்திலே இன அழிப்பை பற்றி பேசுபவர்கள் பேசலாம், அது வேறு விடயம். இருந்தாலும் மக்களுக்காக ஒரு கொள்கையின் கீழ் ஒரு கட்சியின் கீழ் அனைத்து இயக்கங்களும் அல்லது அனைத்து கட்சிகளும், சங்க கட்சியாக இருக்கட்டும், மான் கட்சியாக இருக்கட்டும், வண்டில் கட்சியாக இருக்கட்டும், வீணை கட்சியாக இருக்கட்டும், வீட்டு கட்சியாக இருக்கட்டும், ஓடம் கட்சியாக இருக்கட்டும், அனைவரும் இணைந்து தமிழர்களாக ஒன்றிணைந்து நிச்சயமாக தமிழர்களுக்கு பொறுப்போடு செயலாற்ற வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது சுயேட்சை கட்சிகள் என்று அர்ச்சுனாவுடைய கட்சி புதிதாக வந்திருக்கிறது. அடுத்த தேர்தலிலே நிச்சயமாக அர்ச்சுனாவை போல பலர் ஃபேக் ஐடி வைத்திருப்பவர்கள், ஊடகம் வைத்திருப்பவர்கள், இலங்கை வெளிநாடுகளிலே இருந்து சென்று இலங்கையிலே முதலீடு செய்திருப்பவர்கள் என்று பல சுயேட்சை கட்சிகள் பணத்தை வாரி கொட்டுகின்றவர்களும் மற்றும் ஊழலை ஒழிப்பதற்கு நாங்கள் தான் ஊழலை ஒழிப்பவர்கள் என்று கங்கணம் கட்டி கொண்டு வருபவர்களும் நிச்சயமாக அடுத்தடுத்த தேர்தல்களிலே சுயேட்சை கட்சிகள் பல கட்சி, அதாவது சென்ற தேர்தலை விட இந்த தேர்தலிலே பல சுயேட்சை கட்சிகள் தலை தூக்கின. அதில் சுயேட்சை கட்சி ஓரளவு வெற்றி பெற்றவர்கள் இருக்கிறார். குறிப்பாக வெற்றி பெற்று என்று கூறுவதாக இருந்தால் ஊசி கட்சி அர்ச்சனாவாகத்தான் இருக்க முடியும். சரி, நாங்கள் தொடர்ந்தும் பொறுத்திருந்து பார்ப்போம். இருந்தாலும் எங்களுடைய முடிவான அந்த கருத்து, டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் தமிழரசு கட்சியிலே இணைவதற்கு செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தடை போடுவது அது தவறு. செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தடை போடுவது காரணம், முன்கூட்டியே நான் கூறியது போல தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் அழைத்து அவர்களை மேதகு இணைக்காமல் விட்டிருந்தால் டக்ளஸ் தேவானந்தா ஐயாவை போல்தான் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் இறுதி யுத்தம் வரையும் நிச்சயமாக அரசாங்கத்தோடோ புலனாய்வுத்துறையோடோ அல்லது இராணுவத்தோடோ இருந்திருப்பார்கள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அதற்கு இவர்கள் வேறு யாரும் கூறுவதற்கு ஒரு சிலருக்கு தவறு அருகதை இருந்தாலும் இவர்களுக்கு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு கூறுகின்ற அருகதை இல்லை. நாங்கள் இப்பொழுதும் கூறுகின்றோம், எங்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டுமா, அனைத்து கட்சிகளும் ஒன்று சேருங்கள், தமிழ் கட்சிகள் தமிழ் பேசும் கட்சிகள் ஒன்று இணைந்து நீங்கள் மக்களுக்காக போராடினால் உண்மையிலேயே நீங்கள் பொது நலமான ஒரு தமிழ் அரசியல்வாதி அல்லது அரசியல்வாதிகள் என்று எங்களால் கூற முடியும். இல்லையேல் நீங்கள் ஆசனத்துக்காக அலைகின்ற அந்த எலும்பு துண்டுக்காக அலைகின்ற அந்த நன்றியுள்ள மிருகத்தை விட நன்றி கெட்ட மனிதர்களாக உங்களை மக்கள் புறந்தள்ளுவது நிச்சயம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்தி கிடைக்கும். எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறவாதீர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். Lanka4 ஊடகம், இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.